கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு வேலூர் மாவட்டத்தில் தான் பதிவாயிருக்கு. வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேலளத்தூர் அப்படிங்கிற பகுதியில் 3 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆற்காடு, வேலூர் மாவட்டத்தின் காட்பாடி, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள், அதுக்கப்புறம் வேலூர் குடியாத்தம், அப்புறம் திருவண்ணாமலையின் ஒரு சில பகுதியில் 2 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து பதிவாயிருக்கு. இது இன்னைக்கு செப்டம்பர் 23ஆம் தேதி சென்னை வானிலை ஆய்வு மையம் காலையில் 10 மணிக்கு சொல்லியிருக்கக்கூடிய தகவலை தான் பார்க்குறோம். அதே போல் தென்மேற்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழகத்தில் இயல்பை விட அதிகமாக தான் பொழிஞ்சிருக்கு. 1/6/2024லேருந்து இன்றைக்கி 23/9/2024 வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழை அளவு 295.9 மில்லிமீட்டர் தான். ஆனால் நமக்கு பெஞ்சிருக்கிறது 364.5 மில்லிமீட்டர். அப்போ இயல்பை விட 23% மழைப்பொழிவு நமக்கு தென்மேற்கு பருவமழை கூடுதலாக தான் பொழிஞ்சிருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக மழைப்பொழிவு நமக்கு பதிவாகலை. அது வந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையில் நமக்கு தீர்க்கக்கூடிய லெவலுக்கு வந்து மழை இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதாவது இந்த அரியலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரைக்கால், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இந்த டெல்டா பகுதியிலலாம் ஒழுங்காக வந்து மழைப்பொழிவு சரியான அளவுக்கு, அதாவது வந்து அதிகமாக தென்மேற்கு பருவமழை நமக்கு பதிவாகலை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாமக்கல்லாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தஞ்சாவூர் பகுதியாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதாவது திருவாரூர், தூத்துக்குடி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, இந்த திருச்சி, தூத்துக்குடி இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை ஒட்டி மழை அளவு இல்லை, அங்கே குறைவாக தான் பதிவாயிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடகிழக்கு பருவமழை இன்னும் கொஞ்ச நாளில், ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஒரு 10-20 நாளில் வந்து மழைப்பொழிவு தொடங்கிரும். அக்டோபர் மாதம் நமக்கு 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை நமக்கு ஒரு கை கொடுக்கக்கூடிய பருவமழையாக இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much. நன்றி.